மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே ஆசைங்கிறது சராசரியாக இருக்கும். ஆனால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா பேராசைங்கிறது அது ஒரு வியாதி மாதிரி. அவங்களுக்கு என்னதான் நீங்கள் திருப்திப்படுத்தலாம்னு நினச்சிங்கனாலும் அது மட்டும் உங்களால் முடியவே முடியாது. அதற்குண்டான ஒரு கதையும் இருக்குது. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வந்தர் தான். ஆனால் இவருக்கு இன்னும் திருமணமே ஆகலை. இவரும் எங்கெங்கேயோ போய் வரன் பார்த்தாரு, ஒன்றுமே செட் ஆகலை. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு பெண் பார்க்குற புரோக்கர் ஒருத்தர் வர்றாரு. அவர்கிட்ட இவர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லி அனுப்புகிறாருன்னா, ஐயா ஐயா, எனக்கு ஏதாவது ஒரு வரன் இருந்தால் பாருங்கள், அழகு அறிவு படிப்பு எதுவுமே எனக்கு தேவையில்லை, ஆனால் செல்வந்தர்களாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு வரன் இருந்தால் பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த புரோக்கர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சுட்றாரு. அவரும் பார்த்தீங்கன்னா போயிட்டு 3 மாதம் ஆகுது, வர்றாரு. ஒரு வரன் இருக்குது பார்க்குறீங்களாறாரு. ஆனால் பெண் அழகாக இருப்பாங்க, படிச்சிருக்கிறாங்க, அறிவானவங்களாக இருப்பாங்க, ஆனால் செல்வம் மட்டும் இல்லை அப்படிம்பாங்க. ஐயா, நான் உங்ககிட்ட தெளிவாக தானே சொல்லி அனுப்பினேன், எனக்கு அழகு அறிவு படிப்பு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, செல்வந்தராக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சொல்லி அனுப்பிச்சிட்றாரு. மறுபடியும் அந்த பெண் பார்க்குறவர் போகிறாரு. மறுபடியும் போய் சுற்றி அலைஞ்சிட்டு மறுபடியும் ஒரு 3 மாதம் கழித்து மறுபடியும் இந்த நபர்கிட்டயே வராரு. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒருத்தர் இருக்கிறாருங்க, பெண் தரத்துக்கு சம்மதிச்சிட்டாரு, ஆனால் ஏகபோக செல்வந்தர், ஆனால் பெண் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு பார்த்தீங்கன்னா இந்த நபர், ஆகா செல்வம் இருந்தால் போதுங்க, பெண் அழகாக இல்லாட்டி எனக்கு பரவாயில்ல, சம்மதம், திருமணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை நேராக அவருடைய இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாரு. அங்கே போன உடனே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த பெண் பார்க்குறவர் சொன்ன இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் அவருக்கு 3 பெண்கள், மூவருக்குமே திருமணம் ஆகலை. மூவரையுமே இவரிடம் காட்டுறாங்க. அதாவது அவர் என்ன சொல்லி காட்டுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னுடைய இளைய பொண்ணு 20 வயசு ஆகுது, இவங்களை நீங்கள் கட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 20 லட்ச ரூபா தரேன். நடு பொண்ணு இவங்களுக்கு 25 வயசு ஆகுது, இவங்களை நீங்கள் திருமணம் பண்ணிட்டீங்கன்னா 25 லட்ச ரூபா தரேன். அடுத்தது மூத்த பொண்ணு இவங்க 30 வயசு ஆகுது, இவங்களை திருமணம் பண்ணிட்டீங்கன்னா 30 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, இவரும் யோசனை பண்ணிக்கிட்டே உட்காந்துக்கிறாரு. ஆகா, இது என்னடா 3 பொண்ணுக்கு 5-5 லட்ச ரூபா குறையுதே, மூத்த பொண்ணை திருமணம் பண்ணலாமா, நடு பொண்ணை திருமணம் பண்ணலாமா, கடைசி பொண்ணை திருமணம் பண்ணலாமான்னு யோசிச்சுக்கிட்டே உட்கார்றாரு. ஒரு கொஞ்ச நேரம் கழித்து, ஐயா நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு அந்த பெண் வீட்டார்கிட்ட இவர் கேட்குறாரு. நீங்கள் ஏன் தனித்தனியாக செலவு பண்ணி காசை வீணடிக்கிறீங்க, உங்கள் 3 பெண்களையுமே நானே கட்டிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல, கிட்டத்தட்ட கைக்கு வந்தது வாய் கெட்டாத மாதிரி. இதை கேட்ட உடனே பெண் வீட்டார் பார்த்தீங்கன்னா, ஏன்டா உன்னை ஐயோ பாவன் ஏதோ ஒரு பொண்ணை கொடுத்து வாழ வைக்கலான்னு பார்த்தா நீ இருக்கிறதுல 3 பொண்ணையே கட்டிக்கிறேன்னு சொல்கிறியான்னு அவரை பார்த்தீங்கன்னா அடிச்சே துரத்திட்டாங்க. அதாவது ஆசை இருக்கலாம், ஆசை வாய்ப்பு ஒரு டைம் தான் வரும், அது ஆசையின் மூலியமாகவும் வரும், மற்ற யதார்த்தமாகவும் வரும். ஆனால் இந்த பேராசையினால் பார்த்தீங்கன்னா கிடைச்ச வாய்ப்புமே கை நழுவி போன கதை தான் இது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிலர் அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும், அதை மட்டும் தக்க வைக்கணும், அதற்கு மேலே இருக்கிற விஷயத்துக்கு பேராசைப்பட்டு அந்த இருக்கிற ஒரு விஷயத்தையும் இழந்துட்டு எக்கச்சக்க பேர் தெருவில் நிற்கிறாங்க.